தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் மாநில இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது அன்பு சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் தமிழ் மாநில 2 சக்கரம் மற்றும் 4 சக்கர வாகன விற்பனையாளர்கள் ஆலோசகர்கள் நலச்சங்கங்களின் கூட்டமைப்பிலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது உயிரினும் மேலான அன்பு சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் குழந்தை செல்வங்களுக்கும் தேனி மாவட்ட இருசக்கர வாகனம் 4 சக்கர வாகனம் விற்பனையாளர்கள் மற்றும் ஆலோசகர்கள் நல சங்கத்திலே பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எனது உயிரினும் மேலான அன்பு சகோதரர்களுக்கும் நண்பர்களுக்கும் கம்பம் கண்ணதாசன் டிவி நேயர் பெருமக்களுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். முதற்கண் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் நல்வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த தீப ஒளி திருநாள் நாடு முழுவதும் மக்களால் எதற்காக இவ்வளவு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்பதற்கு நாம் இதிகாசங்கள் வாயிலாகவும் புராணங்கள் வாயிலாகவும் நாம் படித்தும் கேள்விப்பட்டும் அறிந்திருக்கிறோம். உங்கள் அனைவருக்குமே அறிந்த விஷயம்தான். இருப்பினும் இன்றைய இந்த நன்னாளிலே அதற்குரிய விரிவாக்கத்தினை நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். கிருஷ்ண பரமாத்மாவிற்கும் பூமாதேவியின் அம்சமாகிய சத்தியபாமாவிற்கும் பிறந்த மகவுதான் நரகாசுரன். பூமாதேவி நமக்கெல்லாம் தாயல்லவா? ஆக நரகாசுரனும் நமக்கு ஒரு சகோதரன் தான். ஆனால் அவன் கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கி 16 சாஸ்திரங்களையும் 64 கலைகளையும் 4 வேதங்களும் கற்று அனைத்து போர் முறைகளையும் முறையாக கற்று தேர்ச்சி பெற்று மிக ஒரு அசாதாரண வீரனாக மாறி வளர்ந்து வருகிறான். அவனுக்குள் இருக்கக்கூடிய ஒரு மூர்க்க குணம், விதிவசத்தாலே ஏற்பட்டிருக்கக்கூடிய மூர்க்க குணத்தின் காரணமாக அவன் உலகம் முழுவதையும் தன் கைப்பிடிக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். அதோடு பிரம்மதேவரிடத்திலே தன்னை ஈன்றெடுத்த தாயை தவிர யாராலும் தனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற ஒரு வரத்தையும் பெற்றுவிடுகிறான்.
அதை பெற்றவுடன் அவனுடைய கர்வம் தலைக்கு ஏறி தேவர்களையும் மனிதர்களையும் துன்புறுத்தி வருகிறான். 16,000 தேவலோக பெண்களை சிறையெடுத்து வைத்துக் கொள்கிறான். தேவர்களை துன்புறுத்துகிறான், மானுடர்களையும் துன்புறுத்துகிறான். இவற்றையெல்லாம் பொறுக்க முடியாமல் தேவர்கள் கிருஷ்ண பரமாத்மாவிடம் முறையிடுகிறார்கள். அந்த நேரத்திலே கிருஷ்ண பரமாத்மாவிற்கு தெரியும், நரகாசுரன் தனக்கும் சத்தியபாமாவிற்கும் பிறந்த மைந்தன் என்று. சத்தியபாமாவிற்கு தெரியாது. அதே சமயத்திலே நரகாசுரனுக்கும் அந்த விஷயம் தெரியாது. ஆகையால் நரகாசுரனை கொல்ல வேண்டும் என்றால் சத்தியபாமா ஒருவரால் தான் கொல்ல இயலும். அவர்தானே தாய், அதுதானே வரம். ஆக கிருஷ்ண பரமாத்மா ஒரு சமயோசித புத்தியோடு நரகாசுரனோடு போர் புரிகிறார். அந்த போரிலே இருவரும் சரிக்கு சரியாக போர் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த போர் நடக்கக்கூடிய காலம் ஐப்பசி மாசம் வரக்கூடிய அமாவாசை அன்று அதிகாலையிலே போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மாவால் நரகாசுரனை அழிக்க இயலவில்லை. நீங்கள் இங்குதான் இந்த விஷயத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். கிருஷ்ண பரமாத்மாதான் நரகாசுரனை அழித்தார் என்று தொன்று தொட்டு நாம் சொல்லிக்கொண்டே வந்து கொண்டிருக்கிறோம். அது முழுக்க உண்மை அல்ல. கிருஷ்ண பரமாத்மா போர் புரிகிறார், ஆனால் அவரின் கையால் நரகாசுரனுடைய உயிர் பிரியாது. ஆகையினாலே போர் நடந்து கொண்டிருக்கிறது. இருவரும் கடுமையான போர் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ண பரமாத்மா மீது அந்த சமயத்திலே நரகாசுரன் அம்பை எய்து விடுகிறான். இதுதான் சமயம் என்று நினைத்து கிருஷ்ண பரமாத்மா மயக்கமுற்றது போல, தன்னிலை இழந்தவர் போல மயங்கி விழுந்து விடுகிறார். இதை பார்த்து சத்தியபாமாவிற்கு கோபம் வந்து விடுகிறது. தம்முடைய மணாளனையே அகில உலகத்தையும் கட்டி ஆளக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவிற்கே இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அவ்வளவு பெரிய மாவீரனா அவன் என்று கொதித்தெழுந்து நரகாசுரனோடு சத்தியபாமா அவர்கள் போர் புரிகிறார்கள். போர் புரியும் பொழுது இருவரும் போர் புரிந்து கொண்டே இருக்கிறார்கள். இருவருக்கும் சத்தியபாமாதான் தாய், நரகாசுரன் தான் மைந்தன் என்பது தெரியாது. இது ஒரு சாபக்கேடு.
இறுதியிலே சத்தியபாமா அவர்கள் வாளால் வெட்டி வீழ்த்து விடுகிறார் நரகாசுரனை. நரகாசுரன் மடியும் தருவாயில்தான் அவனுக்கு அந்த உண்மை தெரிய வருகிறது. சத்தியபாமாதான் தன்னுடைய தாய், ஆகையினால் தான் நம்முடைய உயிர் பிரிகிறது என்பதை உணர்ந்து கொள்கிறான். சத்தியபாமா அவர்களுக்கும் அந்த உணர்வு ஏற்பட்டு, அடடா, இவன் நமது மைந்தன் அல்லவா, மைந்தனை நாமே கொன்று விட்டோமே என்று வருத்தம் வருகிறார். அப்பொழுது நரகாசுரன் தன்னுடைய தாயிடத்திலே ஒரு வரம் கேட்கிறான். தாயே, நான் தங்களுக்கு மைந்தனாக பிறந்து தேவர்களையும் மக்களையும் செல்வ செழிப்போடும் அவர்கள் நினைக்கும்படி ஏற்றமான வாழ்க்கையும் நான் கொடுத்து வாழ வைத்திருக்க வேண்டும். விதிவசத்தால் என்னுடைய மூர்க்க குணத்தால் நான் அசுரனாக மாறி தேவர்களையும் மக்களையும் மானிடர்களையும் துன்புறுத்தி விட்டேன். இது தாழ முடியாத துன்பம் எனக்கு. இந்த பாவம் நீங்க வேண்டுமெனில் நீங்கள் எனக்கு ஒரு வரம் கொடுக்க வேண்டும். நான் இறந்த இந்த ஐப்பசி மாதம் அமாவாசையில் அதிகாலையிலே இனி வரும் காலங்களிலே ஆண்டுதோறும் தேவர்களும் மானிடர்களும் இதை ஒரு விழாவாக கொண்டாட வேண்டும். விழாவாக கொண்டாடுவதற்கு நீங்கள் தான் வரமளிக்க வேண்டும் என்று தனது தாயிடம் கேட்கிறார், தந்தையிடமும் கேட்கிறார். ஆக கிருஷ்ண பரமாத்மாவும் சத்தியபாமாவும் இணைந்து அப்படியே ஆகட்டும் மைந்தா என்று அவர்களுக்கு அந்த வரத்தினை கொடுத்து விடுகிறார்கள். அதன் காரணமாகத்தான் இந்த தீப ஒளி திருநாள் நாம் கொண்டாடப்பட்டுக் கொண்டு வருகிறோம். ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் வருகின்ற அமாவாசையிலே அதிகாலையிலே எழுந்திருத்து எண்ணெய் ஸ்நானம் செய்து புத்தாடைகள் அணிந்து இனிப்பு வகைகள் வைத்து படையல் செய்து அதற்கு பின்னதாக பட்டாசுகள் வெடித்து நாம் இந்த நாளை ஒரு துக்க நாளாக அனுசரிக்காமல் சந்தோஷமான நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதுதான் இந்த தீபாவளி திருநாளின் வரலாறு. ஆக நரகாசுரன் என்ற தீமை, இப்பொழுது நரகாசுரனுடைய உருவத்திலே ஏராளமான மனிதர்கள் இருக்கிறார்கள். நமக்குள்ளும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒவ்வொரு நரகாசுரனுடைய மூர்க்க குணம் இருக்கிறது, தீமை குணம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் நாம் இந்த குணங்களை எல்லாம், தீமையான குணங்களை எல்லாம், மூர்க்க குணங்களை எல்லாம் நம்மிடத்திலிருந்து வெளியேற்றி தூய்மையான ஒரு எண்ணத்தை உட்புகுத்த வேண்டும் என்றுதான் நாம் அதிகாலையிலே எழுந்திருத்து எண்ணெய் ஸ்நானம் செய்து புத்தாடைகள் அணிந்து தீப ஒளியினை வீடு முழுவதும் ஏற்றி பட்டாசுகள் வெடித்து நாம் இந்த தீபாவளி திருநாளை வரவேற்று இதற்கு முன்னால் இருந்த தீய குணங்களும் மூர்க்க குணங்களும் மாறி நல்ல குணங்கள் நமக்குள் வர வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கருத்தினாலேதான் தீபாவளி திருநாளை இந்த நாடு முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தீபாவளி திருநாள் நன்னாளில் நீங்கள் அனைவரும் உங்களது குடும்பத்தாருடன், தாய் தந்தையருடன், அத்தை மாமாவர்களுடன், உற்றார் உறவினர்களுடன், சகோதர சகோதரிகளுடன், மழலை செல்வங்களுடன், நண்பர்களுடன், தோழிகளுடன் நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இந்த தீபாவளி திருநாளை கொண்டாட வேண்டும். ஆண்டுதோறும் இதனை நீங்கள் கொண்டாடி உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த குணங்களை மாற்றி நன்மையான குணங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வாழ்த்துக்களை கூறி உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி என்று அழைக்கக்கூடிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன், பணிவோடு தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம்.